ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம இன்றைக்கி வந்து ஒரு ஈஸியான ஃபேஸ் வாஷ்ங்க. நீங்கள் வந்து நிறைய விலை கொடுத்து ஃபேஸ் வாஷ் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து இதை ஃபேஸ் வாஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் மாஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் இதை தயாரிக்கலாம். இது தேவை முல்தானி மெட்டி, கஸ்தூரி மஞ்சள், ஆலோவேரா, ஆலோவேரா இல்லைன்னா ஆலோவேரா ஜெல், இது மூணு தான். இது மூணே இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஈஸியான ஃபேஸ் வாஷ்ங்க. நான் வந்து இப்போ வந்து நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது அரசி முல்தானி மெட்டி யூஸ் பண்ணுவேன். ஸோ அதை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த பிராண்ட்னாலும் வாங்கிக்கோங்க. தாத்ரி கஸ்தூரி மஞ்சள் எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்துட்டு நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது எனக்கு வந்து பர்சனலாக பிடிச்சிருக்க ப்ராடக்ட்டுங்க. உங்களுக்கு என்ன பிராண்ட் உங்களுக்கு பிடிக்குமோ அதை வாங்கிக்கோங்க. ஆலோவேரா எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா கிடைக்கல. ஆலோவேரா ஃப்ரெஷ் கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஆலோவேரா ஜெல் இருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பஞ்சாரஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ திரும்ப சொல்கிறேங்க, இந்த பிராண்ட் வந்து எனக்கு பர்சனலாக எனக்கு செட்டான பிராண்டு. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கோங்க. ஸோ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் போட்ட உடனே கண்டிப்பாக ஒரு இன்ஸ்டண்ட்டான க்ளோ கிடைக்கும், நீங்களே சொல்லுவீங்க. முல்தானி மட்டும் நீங்கள் எப்போவுமே வாங்கும் போது இந்த கலரில், இந்த சாண்டில் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கலரில் இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. இதுதான் வந்துட்டு ஒரிஜினல் முல்தானி மெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலரில் இருக்கிறது தான். சிலது வந்து எல்லோ கலரில் இருக்கும், அது வாங்காதீங்க. இந்த மாதிரி சாண்டல் கலரில் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வந்து சும்மா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரையல் காமிக்க போகிறேன், அதுக்காக தான் சும்மா கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். அது ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். மஞ்சள் வந்து சும்மா லைட்டாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இது வந்து வீட்டில் இருக்கும்போது யூஸ் பண்ணுறீங்கன்னா மஞ்சள் கொஞ்சம் தாராளமாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க. வெளியே போகிறீங்க அப்படின்னா ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போட்டுட்டு நீங்கள் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதோடு சேர்த்து கொஞ்சமாக ஒரு ஆலோவேரா ஜெல், இவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் வந்து மாஸ்க்காக யூஸ் பண்ண போகிறீங்க, ஃபேஸ் மாஸ்க்காக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணலாம். இல்லை ஃபேஸ் வாஷாக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா தண்ணியை வச்சு நல்லா பியூர் தண்ணிங்க, நல்ல தண்ணியை வச்சு எப்போவுமே நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணும்போதோ இல்லை மாஸ்க் யூஸ் பண்ணும்போதோ நல்ல தண்ணி யூஸ் பண்ணி பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப நல்லது. நீங்கள் குடிக்கிறதுக்கு என்ன தண்ணி யூஸ் பண்ணுவீங்களோ அதை ஊற்றி பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் இந்த மிக்ஸ், இவ்வளோ தாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாக சொல்கிறேன், நான் இப்போ பண்ணிகிட்ருக்கிற ரிவ்யூஸ் எல்லாமே பர்சனலாக எனக்கு பிடிச்சா மட்டும்தான் நான் பண்ணுவேங்க. ஆனஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதை எடுத்து நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். நல்லா எல்லா பக்கமுமே எங்கே இந்த டார்க் சர்க்கிள்ஸ் இருந்துச்சுன்னா கண்ணு கீழே, இந்த நோஸ் கிட்ட, வாய் உதடு கீழே இருக்கிறது, அந்த அந்த கருப்பாக இருக்கும்ல அந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் நல்லா இருக்கோ அங்கெல்லாம் நல்லா தேய்ச்சி மசாஜ் மாதிரி பண்ணி விட்டுருங்க. நீங்கள் வந்து ஃபேஸ் மாஸ்க்காக யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட நீங்கள் விட்டுருங்க அப்படியே. இல்லை ஃபேஸ் வாஷாக யூஸ் பண்ணுறீங்கன்னா நல்லா இந்த மாதிரி மசாஜ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிடுங்க. சீரியஸாக சொல்கிறேங்க, இந்த நீங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போக போகிறீங்கன்னா இந்த மாதிரி மாஸ்க் போட்டு இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணியும் வாரத்தில் நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷை இது வாரத்தில் 4 நாள் கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். இன்ஸ்டண்ட்டாக க்ளோ தெரியுங்க. என் ஹஸ்பண்ட் கூட எப்போவுமே என்னை வந்து அவர் வந்து அப்ரிஷியேட் பண்ணதே கிடையாது. அவர் கூட என்னடி உன் ஃபேஸ் இவ்வளோ பிரைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை கேட்டார் இதை ட்ரை பண்ணும்போது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.